Hi and welcome to SIVAMOON one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, harrypoter வந்துட்டு அவங்க முதலாளி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க அவங்க கூப்பிடும்போது அவங்க போயிட்டு போயிட்டு வர எப்படி இருக்குன்னு நீங்களே வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
எங்களை இருக்காது அவங்க மட்டும்.
இல்லை, உங்களை எடுக்கல. ஆ.
வாங்க, ஓடியா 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 ஓடியா.
ஐயோ, அண்ணன் தெரிகிறாரு. ம்.
மேக்ஸ் வாங்க, மேக்ஸ் வா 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 இங்க வா இந்தா.
ஐயோ அப்பா.
ம்.
ஓடியா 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 ஓடியா.
இந்த செகண்ட் செகண்ட் இந்தா இந்தா வாங்கி செகண்ட் செகண்ட்
மேக்ஸ், இந்த ஓடியா, இந்த வா.
இப்போ உண்மையிலே கொடுத்துட்டுமா?
செகண்ட் ஆ குடு.
கொடுத்துட்டுமா?
வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடியா.
நீங்கள் தெரியுறீங்களே.
மேக்ஸ் மேக்ஸ், ஓடியா ஓடியா, வாங்க வா.
ஏன் தெரியுது வேணாம்.
நான்.
மேக்ஸ்மா மேக்ஸ் மண்டே வா கம்.
ஓ மாமா,
குடு.
அவ்வளோதான், வா வா, ஓடியா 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 ஓடியா, வா, இங்க வா.
ஏய்
இங்க பாரு. ஏய், பார்த்துக்கோ.
மேக்ஸ்
அவ்வளோதான்.
சரி வா.
எத்தனை வாட்டி ஜம்ப் பண்ணுவோம்?
மேக்ஸ் என்னது?
இந்த மாதிரி டாகி உங்கள் வீட்லேயோ ஆர் எல்ஸ் பக்கத்து வீட்லேயோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த பேர் என்னென்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். Thank you, bye bye.